ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமையாட்டு குளிச்சாச்சு, ஃப்ரெஷ் ஆகியாச்சு. ப்ரேயர் பண்ணேன் இன்னைக்கு. இறைவா, இன்று ஒரு நாள் உம் சித்தப்படி நடக்க எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணேன். சரி, உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம் அப்படி காலையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஷேர் பண்ணேன். சும்மா கடந்த காலத்தை எல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். எவ்வளோ ரூபாய்க்கு குடிச்சிருப்போம் அப்படின்னு அப்படி யோசித்துட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வேறு. ஒரு மனிதன் எவ்வளோ குடிக்கிறான், எவ்வளோ ரூபா செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டே இருந்தேன். இன்றைக்கி அன்னைக்கு குவார்ட்ரு 25 ரூபா, 30, 40 ரூபா அன்னைக்கு உள்ள சம்பளத்துக்கு. எனக்கு என்ன ஒரு நாள் ஒரு 5 குவார்ட்ரு வேணும். 5 குவார்ட்டருக்கு வந்து அன்னைக்கு வந்து சும்மா ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். 100 ரூபா வச்சு பார்த்தாலும் 500 ரூபா. 500 ரூபான்னு சொன்னாலும் சைடிஸ் கீடிஸ் எல்லாம் சேர்த்து எடுத்து நான் 600 ரூபா ஒரு நாள். அன்னைக்கு எல்லாம் சம்பளம் குறவு, ஆனால் 600 ரூபா செலவு. அதெல்லாம் நான் பேங்கில் போட்டிருந்தா என்ன ஒரு ஆளாக இருக்கலாம், அப்படி தானே? எத்தனை வருஷம் அதெல்லாம் யாருக்கு கொடுத்தேன்? கவர்மெண்ட்டுக்கு தான் கொண்டு கொடுத்தேன். அதே போல் தான் இன்றைக்கும் யோசித்து பார்த்தேன். இன்றைக்கி எல்லாம் ஒரு குவார்ட்ரு வந்து 200 ரூபா, 250 ரூபா விலை. ஒரு கூலி வேலைக்கு போகிறது 1000 ரூபா சம்பளம் இருக்கும். ஆனால் அவன் அடிக்கிறது 4 குவார்ட்ரு. வேலைக்கு போயிட்டு வந்து டெய்லி 2 குவார்ட்ரு இல்லைன்னா முடியாது. 500 ரூபா. அதுக்கு சைடிஸு எல்லாம் போக செலவு கிலவு எல்லாம் சேர்க்க 300 ரூபா மிச்சம் ஆகும். இந்த 300 ரூபாயும் மறுநாள் காலையில் பிளாக்கில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சமே வராது. கூட 500 ரூபா கடன் வாங்கி தான் குடிக்கணும். அவங்க குடும்பங்கள் 3 பிள்ளைகள் இருக்கும், அந்த பொம்பளை பிள்ளை இருக்கும், அதை கட்டி கொடுக்கணும். அதுக்கெல்லாம் என்ன செய்யாது? ஒன்றுமே அந்த குடி நோயாளிகள் மூளையில் வராது. ஆனால் வீட்டில் இருக்காங்க, அதில் மனைவி மாதிரிவாங்க. அவங்க சிந்திச்சுனேன் என் புருஷன் நல்லா ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டத்தை வெளியில் செல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாது அப்படின்னு. அதனால தான் கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட சொல்லுவாங்க, மனசுக்குள்ளே வேண்டுவாங்க, எப்படியாவது நல்லா ஆயிரணும்னு. ஆனால் குடிநோயாளி மனைவிகள் எல்லாம் ரொம்ப நல்லவங்க. ஏன் தெரியுமா? உங்கள் குடி நோயாளிகள் கூட இருக்கிறதே பெரிய விஷயம். சிலவங்க எல்லாம் தள்ளிட்டு போயிடுவாங்க. அவங்க ஒரே இது அந்த குழந்தைகளுக்கு முகத்தை பார்த்து இருக்குது. நம்ம நினைப்போம் நம்ம பெரிய பயில்மான், பெரிய இது பெரிய இதுன்னு இல்லை, தூக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாள். இவனுங்க கூட வாழ்வதுக்கு வேறு நம்ம கூலி வேலை செஞ்சு பிழைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறது தான் உண்டு. ஆனால் சரி, கல்யாணம் பண்ணியாச்சு, பிள்ளைகள் ஆவியாச்சு, திருந்துவார் மாப்பிள்ளை திருந்தி வருவார் அப்படின்னு ஒரு இதுக்கு தான் மனைவி மாதிரி இருக்காது. ஏன்னா 1000 ரூபாய் சம்பளம் வாங்கி 2000 ரூபாயை தீர்த்துட்டு வரான், கழுத்தில் கிடக்க வர சமயம் கொத்தோடு கொண்டு வந்தான் 50 பவுனு. இன்னைக்கு ஒரு குண்டூசி எடுக்கு கழுத்துலேயே இல்லை, காதில் எல்லாம் உருவி தீர்க்குது. இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு நினைக்க உண்டு. ஆனால் நம்ம கூட இருக்க பெரிய அதிசயம். அதனால் குடிநோயாளிகள் அனைவருக்கும் சொல்லுவேன், தயவு செய்து இதில் வெளியே வர்றதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ அதை பாருங்கள், கடவுள்கிட்ட கேளுங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் சென்டர் இருக்குது. அங்கே நானும் ட்ரீட்மெண்ட் சென்டரில் இருந்து தான் கார்மல் ஸ்கூலுக்கு உள்ளாடி குடிநோய் போதை நோயிலேருந்து தான் வெளியே வந்தேன். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு, கஷ்டத்தை சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டு, அவமானம், கேவலம், இதெல்லாம் அதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு தான் அந்த இதுலேருந்து தான் வெளியே வந்தேன். அந்த கேவலம், அவமானம், இருட்டில் இருக்கவனு இருட்டை கண்டா பயம் இல்லை, வெளிச்சத்தில் இருக்கவனுக்கு தான் இருட்டை கண்டா பயம். அதனால் தயவுசெய்து இதுலேருந்து வெளியே வாருங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம குழந்தைங்கள அது போக சமயம் சும்மா ஒரு நிமிஷம் நீங்கள் உத்துட்டு பாருங்கள். அந்த பிள்ளைகள் போகும்போது அது முகத்தில் ஒரு இருளோட நம்ம அப்பா மற்ற குழந்தைகளை அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க, அந்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது முகத்தை பார்த்து பாருங்கள், கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். ஏன்னா சந்தோஷம் இல்லை வீட்டில். அப்பா குடிச்சிட்டு எத்தனை மணி வாராருன்னு தெரியாது. ராத்திரி 12 மணி வந்து பொண்டாட்டியை எழுப்பி சோறை போட்டுன்னு சொல்லி சோத்துக்கு மேலே விழுந்து கிடப்பான், தின்ன முடியாது. குழந்தைக்கு புரோட்டா வாங்கிட்டு வாரேன்னு சொல்லிட்டு குழந்தைய ஏமாற்றிட்டு போவோம். குழந்தை பிள்ளை அப்பா புரோட்டாயோட வரோம்னு காவல் இருக்குது. ராத்திரி 11 மணி வரை இருந்து பார்க்கான், உறங்கி உறங்கி விழுந்து விழுந்து. தள்ள நல்லா தின்ன, இதில் இருக்க சாப்பாடுன்னு அப்பா வராது வாங்கிட்டு வராதுன்னு, இல்லை அப்பா வாங்கிட்டு வரான்னு. ஆனால் பார்த்தா புரோட்டா கடைக்கு முன்ன விழுந்து கிடப்பான். இப்படி எல்லாம் தேவை. பிள்ளைகளை ஏமாற்றி குழந்தைகளை அந்த ஒரு ஏமாற்றம், அந்த பிள்ளைகளும் அடுத்த வளர்ந்து வந்து பையன் மாதிரிலாம் அப்பா அப்படின்னா அவனும் டேஸ்ட்டு பார்க்க ஆரம்பிப்பான். அவனும் ஒரு நோயாளி ஆகணும். இது ஒரு தொற்று நோய் போல். அந்த வாசனை கேட்டாலே அவன் மூளையில் இதாகிடுது. அப்படி ஏன்னா நானும் முதல்ல சும்மா ஒரு உடம்பு நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு தான் அடித்தேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து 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 எங்கே போய் குழி வரை வெட்டினாவ, செத்தாச்சு பூத்து அந்த அளவு கொண்டு போகும். ஆனால் தயவு செய்து இரண்டு மாறுங்க. அடுத்த இளைய சமுதாயமும் வளர்ந்துட்டு வருது. அதனால் தயவு செய்து இதுலேருந்து வெளிவர நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கூட மனைவி உங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் குடியை நிப்பாட்டுவேன், என்னிலேருந்து வெளியே வரணும்னு ஆசையாக இருக்கும். உங்கள் மனைவிட்ட சொல்லுங்கள், அவங்க அதுலேருந்து கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா அவங்க அதை தான் ப்ரேயரே பண்ணிகிட்டு இருப்பாங்க, என் புருஷன் குடிக்காமல் நல்லா இருக்கணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிள்ளைகளுக்கு அப்பா தேவை. அதனால தான் உங்களை வச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணது கொஞ்சம் வரணும் வரணும்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செய்து இரண்டு வெளி வர்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு அதில் போங்க, அதுலேருந்து வெளி வாங்க. நல்ல ஒரு வாழ்க்கை வாழுறதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். உங்கள் தான் நீங்கள் தான் மாறணும். உலகம் உங்களை மாற்றாது, நீங்கள் தான் அதுலேருந்து மாறணும். உங்கள் குணக்கோளாறு மாறணும், உங்கள் ஏமாத்து மாறணும், உங்கள் களவு மாறணும். எல்லாத்துலேயும் நேர்மையாக இருங்க. உங்கள் வார்த்தை வெளியில் வந்து வாயிலேருந்து வர வார்த்தை உண்மையாக இருக்கும். உண்மையாக இருந்தாலே போதும், சாதிக்கலாம். எவ்வளோ பேர் நம்மளை பொறாமைப்படுவவங்க இருப்பாங்க, இது அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெரியவன், நான் தாழ்ந்தவன், நான் அரசியல்வாதி, என்ன மதிக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்கவே செய்யாதுங்க. எல்லாரையும் மனுஷன்தான், எல்லாம் இதுலேருந்து வந்தது தான். உன் மரியாதை தாரானா மரியாதை கொடு, மரியாதை தரலையா சத்தாண்டாமல் இருங்க, இவ்வளோதான் உண்டு. இதை சும்மா போட்டுக்கிட்டு ஓ எனக்கு மரியாதை தெரியல, நான் பெரிய ஆள் அப்படி இப்படின்னு யாரும் நினைக்காதுங்க. எல்லாரும் சமந்தான். உனக்கு மரியாதைன்னா மரியாதை மனசுக்குள்ளே இருந்தாலே போதும். உங்களுக்குள்ள ஒரு மரியாதை மனசுக்குள்ளே இருக்கும் யாராக இருந்தாலும். ஆனால் மரியாதை தரவங்களும் மரியாதை கொடுப்போம். அப்படி வாழுங்க. உங்கள் சுயநிலையை இழக்காதுங்க. நல்லதாக செய்யுங்க, நல்லதாக நடக்கும், எல்லாம் நல்லதாக நடக்கும். இதுலேருந்து மீண்டு வாருங்க. வந்துக்கிட்டு எனக்கு இதில் இது நல்லா இருந்ததுன்னா கமாண்டில் சொல்லுங்கள். இது உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு கமாண்டில் சொல்லுங்கள். பாய்.